ஓய்வை அறிவித்த பிறகும் அஸ்வினுக்கு இனிமேல் மாதம் மாதம் bcci கொடுக்கும் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அதிர்ச்சியில் கிரிக்கெட் உலகம். சற்று முன் வெளியான சுவாரஸ்ய தகவல். அதாவது அண்மையில் பிரபல இந்திய கிரிக்கெட் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். இவரது இந்த அறிவிப்பு என்பது பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அதற்கு காரணம், இவர் இப்போது ஓய்வை அறிவித்த தருணம் என்பது சற்றே வித்தியாசமான தருணம். ஏனென்றால் தற்போது அஸ்வின் பங்கு பெற்று வந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே தொடரின் பாதியிலேயே இவர் ஓய்வு முடிவை அறிவித்துவிட்டார். இப்படி செய்வதால் இது இந்திய அணிக்கும் அஸ்வினுக்கும் மிக மோசமான அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அஸ்வினின் இந்த ஒரு திடீர் ஓய்வு முடிவு என்பது இந்திய ரசிகர்களுக்கும் மற்ற நாட்டு ரசிகர்களுக்குமே ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒருவேளை தற்போது நடைபெற்று வரும் இந்த இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான தொடரில் மீதமிருக்கும் போட்டிகளில் இந்திய அணி சுழற்பந்து வீச்சாளர்களால் தோற்க நேர்ந்தால், ஒருவேளை தோற்க நேர்ந்தால் அது அஸ்வினுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் இப்போது நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரில் அஸ்வின் ஓய்வு பெற்று தொடரின் பாதியிலிருந்து வெளியேறிவிட்டதால் மீதமிருக்கும் 2 போட்டிகளிலும் அஸ்வினால் பங்கு பெற முடியாது. அப்படி இருக்கும்போது அஸ்வினுக்கு பதிலாக ஜடேஜாவோ அல்லது வாஷிங்டன் சுந்தரோ சுழற்பந்து வீச்சாளராக களமிறங்கி மோசமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினால் அது நேரடியாக அஸ்வினையும் bcci நிர்வாகத்தையும் தான் பாதிக்கும். ஆகவேதான் தொடரின் பாதியிலேயே தனது ஓய்வு முடிவை அறிவித்த அஸ்வினின் இந்த ஒரு முடிவு என்பது தற்போது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. மேலும் இப்படியான சர்ச்சைகள் ஒருபுறம் இருந்தாலும் இப்போது அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து மொத்தமாக ஓய்வை அறிவித்திருப்பதால் இதுவரை கிரிக்கெட்டில் அஸ்வின் ஒட்டுமொத்தமாக சம்பாதித்த பணம் எவ்வளவு என்பதும், அதேபோல ஓய்வு முடிவை அறிவித்த பிறகும் கூட இந்திய அணி நிர்வாகத்திடமிருந்து இனிமேல் இவர் எவ்வளவு சம்பளமாக பெறப்போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகி பலரையும் வியக்க வைத்துள்ளது. ஆமாங்க, இதுவரையிலும் அஸ்வின் இந்திய அணிக்காக கடந்த 14 வருடங்களாக விளையாடியிருக்கிறார். இதில் இவர் மொத்தமாக இந்திய அணி நிர்வாகமான BCCIயிடமிருந்து மட்டுமே, அதாவது சம்பளமாக மட்டுமே கிட்டத்தட்ட 70 கோடிக்கும் அதிகமாக வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல இவர் ஒட்டுமொத்தமாக IPL போட்டிகளில் இருந்து மட்டும் இதுவரை கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் அதிகமாக சம்பாதித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது.
அதே சமயம் இவை அனைத்துமே சம்பளங்களாக மட்டுமே இவர் பெற்றவைகளாகும். மற்றபடி இவர் தனிப்பட்ட ஒவ்வொரு போட்டிகளிலும் இந்திய அணிக்காக களமிறங்கும் போது அதற்கென்று ஒரு தனி சம்பளமும் இவருக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக இவர் பங்கு பெறும் போட்டிகளில் மேன் ஆஃப் the match மற்றும் மேன் ஆஃப் the series போன்ற முக்கியமான விருதுகளை வாங்கும்போது அதற்கென்று தனிப்பட்ட சில லட்சங்களும் சில கோடிகளும் கூட இவருக்கு கொடுக்கப்படும். ஆக man of the match, man of the series போன்ற இந்த வழிகளில் இவர் சம்பாதித்த தொகை மட்டும் கிட்டத்தட்ட 100 முதல் 150 கோடி வரை இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவர் கிரிக்கெட் போட்டிகளை தாண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான விளம்பரங்களில் நடிப்பதற்கும் இவர் தனிப்பட்ட முறையில் கோடிக்கணக்கில் சம்பளமாக பெற்றிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது IPL மற்றும் உலகக்கோப்பை போன்ற முக்கியமான கிரிக்கெட் தொடர்கள் வரும்போது அதற்காக விளம்பரங்களில் நடிப்பதற்காக மட்டுமே இவர் கோடிகளில் சம்பளம் வாங்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல கிரிக்கெட் விளம்பரங்கள் அல்லாத மற்ற பல விளம்பரங்களிலும் இவர் நடித்திருக்கிறார். இப்போது சில விளம்பரங்களிலும் நடித்து கொண்டும் இருக்கிறார். ஆக அந்த வகையில் பார்த்தால் இவருக்கு அதிலிருந்தும் கிட்டத்தட்ட 200 முதல் 250 கோடிகள் வரை சம்பளமாக கொடுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கிரிக்கெட் மற்றும் விளம்பரங்களை தாண்டி இவருக்கென்று தனியாக ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள், மற்ற பிற பிசினஸ்கள் போன்றவைகளில் இருந்தும் இவருக்கு வருடா வருடம் 50 கோடிகளுக்கும் அதிகமாக வருமானம் வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பங்குச் சந்தையிலிருந்தும் அஸ்வினுக்கு வருடா வருடம் கோடிக்கணக்கில் பணம் கொட்டுகிறது என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட பங்குச் சந்தைகளில் இருந்து மட்டுமே இவருக்கு வருமானமாக எக்கச்சக்கமான கோடிகள் வருவதாகவும் அத்தகைய கோடிகள் கணக்கில் அடங்காமல் கூட இருப்பதாகவும் தெரிகிறது. உத்தேசமாக 200 முதல் 500 கோடிகள் வரை பங்குச் சந்தையிலிருந்து மட்டுமே இவருக்கு லாபம் வருவதாகவும் கூறப்படுகிறது. அதுபோக அஸ்வினின் தனிப்பட்ட யூடியூப் சேனல் மூலமாகவும் மற்றும் மற்ற சேனல்களுக்கு இவர் இன்டர்வியூ கொடுப்பதற்காகவும் அதே சமயம் டிவி தொலைக்காட்சிகளில் இவர் பங்கேற்பதற்காகவும் இவருக்கு அதிலும் 50 முதல் 100 கோடிகள் வரை வருமானமாக வரலாம் என்றும் பேசப்படுகிறது. ஆக மொத்தம் இவருக்கு வருமானமாக மட்டுமே கிட்டத்தட்ட 1000 கோடிக்கும் அதிகமாக வருமானம் வருகிறது என்றும் யூகமாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இவரின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு என்பது குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை என்றாலும் கூட இவரின் வருமானத்தை வைத்து இவருடைய சொத்து மதிப்பு என்பது 1000 கோடிகளை தாண்டிதான் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், வழக்கமாக கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறும் வீரர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகும் கூட இந்திய அணி நிர்வாகமான BCCI வந்துட்டு மாதம் மாதம் சம்பளமாக சில தொகைகளை கொடுப்பதுண்டு.
வழக்கமாக ஓய்வை அறிவிப்பதற்கு முன்பு இந்திய அணியில் விளையாடி கொண்டிருக்கும் போதே ஒவ்வொரு வீரர்களுக்கும் குறிப்பிட்ட அவர்களின் திறமைக்கேற்ப 7 கோடி, 5 கோடி, 3 கோடி, 2 கோடி என ஒவ்வொரு வீரர்களுக்கும் தனித்தனி பட்டியலில் இப்படியாக கோடிகளில் சம்பளமாக கொடுப்பதுதான் bcci நிர்வாகத்தின் வழக்கம். ஆக அந்த வகையில் அஸ்வின் வந்துட்டு ஓய்வு பெறுவதற்கு முன்பு வரையிலும் இவருக்கு bcci 5 கோடி வரையிலும் வருமானமாக கொடுத்து வந்தது. அதன் பிறகு இப்போது என்னன்னா, இவர் ஓய்வை அறிவித்த பிறகும் கூட இவருக்கு bcci தரப்பிலிருந்து மாதம் மாதம் குறிப்பிட்ட சில தொகைகளை bcci இவருக்கு காலம் முழுக்க வழங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது கிட்டத்தட்ட அஸ்வின் ஓய்வை அறிவித்ததற்கு பிறகும் கூட மாதம் மாதம் இவருக்கு இந்திய அணி நிர்வாகமான bcci தரப்பிலிருந்து கிட்டத்தட்ட 55,000 முதல் 1 லட்சம் வரையிலும் இவருக்கு பென்ஷன் முறையில் சம்பளமாக வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவல்தான் தற்போது பலருக்கும் வியப்பாகவும் உள்ளது. யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் என்பதற்கேற்ப கிரிக்கெட் வீரர்கள் விளையாடும் போதும் கோடிகளில் சம்பளம், விளையாட்டை நிறுத்தியதற்கு பிறகும் லட்சத்தில் பென்ஷன் சம்பளம் என்று இவர்களுக்கு bcci தரப்பு வாரி வழங்குகிறது என்றே சொல்லலாங்க. மேலும் இதுபோக இனிமேல் bcci தரப்பில் ஏதேனும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டால் அதில் பங்கு பெறும் போதும் கூட ஓய்வு பெற்ற நட்சத்திர வீரர்களுக்கு குறிப்பிட்ட சில லட்சங்களை சம்பளமாக bcci வழங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதுபோக இதுவரை அஸ்வின் கிரிக்கெட் விளையாடிய காலத்தில் இவர் பயன்படுத்திய பேட்டுகள், பந்துகள் என குறிப்பிட்ட ஒரு விளம்பரதாரரின் பெயரை பயன்படுத்திதான் பேட்டுகளையும் பந்துகளையும் இவர் குறிப்பிட்ட சில போட்டிகளில் பயன்படுத்தியிருப்பார். ஆக அதற்கும் இவருக்கு தனிப்பட்ட முறையில் சில கோடிகள் கொடுக்கப்படும். அதே போல சர்வதேச போட்டிகள் அல்லாமல் லோக்கல் போட்டிகளில் இவர் விளையாடும் போது அதில் இவர் அணிந்திருக்கும் ஜெர்சிகளில் சில விளம்பரங்கள் காட்டப்பட்டிருக்கும். ஆகவே அந்த விளம்பரங்களில் இருந்தும் அஸ்வினுக்கு தனிப்பட்ட முறையில் சில லட்சங்கள் முதல் கோடிகள் வரையிலும் வருமானமாக கிடைக்கும். ஆகவே சுருக்கமாக சொல்லப்போனால் கிரிக்கெட் போட்டிகளில் அஸ்வின் போல நட்சத்திர வீரராக உருவெடுத்து விட்டால் நின்னாலும் காசு, உட்கார்ந்தாலும் காசு, ஓடினாலும் காசு என இப்படி என்ன செய்தாலும் காசு காசு காசுதாங்க. அப்படியே பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிவிடும். அதே சமயம் ஒருவேளை கிரிக்கெட் போட்டிகளில் அஸ்வின் அளவுக்கு எல்லாராலும் கிரிக்கெட் போட்டிகளில் இந்த அளவுக்கு சிறந்து விளங்கவும் முடியாது. ஆகவே அவர்களின் நிலைமை என்பது எப்போதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, அஸ்வினின் இந்த ஓய்வு முடிவை பற்றியும் அஸ்வினின் இத்தகைய கோடிக்கணக்கான சம்பாத்தியத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.